மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இயற்கை எழுதிவிட்டார்கள் என்கிற செய்தி ஒரு நம்ப முடியாத செய்தியாக, பேர் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய செய்தியாக இன்றைக்கு வெளிவந்திருக்கிறது. திரைப்படத்துறையில் முன்னணி நட்சத்திரமாக விளங்கியவரை திரு எம்ஜிஆர் அவர்கள் தனது அரசியல் வாரிசாக அறிமுகப்படுத்தினார். அதைத் தொடர்ந்து செல்வி ஜெயலலிதா அவர்கள் நாடாளுமன்ற வேலவை உறுப்பினராக பொறுப்பேற்று மிகச்சிறப்பான முறையில் நாடாளுமன்றத்தில் ஆங்கிலத்தில் அவர் ஆற்றிய உரைகளை நாடாளுமன்றத்தில் அங்கம் பெற்றிருக்கக்கூடிய சீனியர் நாடாளுமன்ற உறுப்பினர்களை உயர்ந்து பாராட்டுகிற அளவிற்கு பணியாற்றினார். அதேபோல கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளராக பொறுப்பேற்று செயல்பட்டார். சத்துணவு திட்டம் என்று எம்ஜிஆர் அவர்கள் அறிவித்து அதை செயல்படுத்துவதற்கு இவரை பொறுப்பாளராக நியமித்தார். எம்ஜிஆர் அவருடைய மறைவிற்கு பிறகு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டு அணிகளாக பிளவுபட்டது. ஒரு அணிக்கு இவரே தலைமையேற்று பொதுச் செயலாளராக பொறுப்பேற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்ற சட்டப்பேரவை தேர்தலில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட்டு வெற்றியும் பெற்று எதிர்க்கட்சி தலைவராக பொறுப்பேற்றார். பிளவுபட்ட அதிமுகவை ஒருங்கிணைத்து ஒரே கட்சியாக நிலைநாட்டி இழந்த இரட்டை இலை சின்னத்தை மீண்டும் பெற்று சாதனை படைத்தார். இது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. தேசிய அளவில், மாநில அளவில் பல்வேறு கட்சிகள் பிளவுபட்டிருக்கின்றன. மீண்டும் அவைகளெல்லாம் ஒன்றிணைந்ததாக சொல்ல முடியாத நிலையில் ஜெயலலிதா அவர்கள் இந்த மகத்தான சாதனையை படைத்தார். அதனைத் தொடர்ந்து தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டப்பேரவை தேர்தலில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மகத்தான வெற்றி பெற்று முதன்முறையாக ஒரு முதலமைச்சராக பொறுப்பேற்றார். அதனைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி பதினொன்று, மீண்டும் ரெண்டாயிரத்தி பதினாறு ஆகிய தேர்தலிலும் ஒரு வெற்றி பெற்று முதலமைச்சராக இருந்த காலத்தில் ஏழை எளிய மக்கள், அதாவது மற்ற மாநிலங்கள் செய்ய முடியாத அளவிற்கு பல்வேறு நலத்திட்டங்களை, ஏழை எளிய மக்கள் பயன்பெறக்கூடிய நலத்திட்டங்களை அறிவித்து செயல்படுத்தி சாதனை படைத்திருக்கிறார். அதே போல தமிழகத்தினுடைய உரிமைகளை நிலைநாட்டுவதில் நெஞ்சிறுதியுடன் அவர் போராடினார். அது காவிரி பிரச்சனையாக இருக்கலாம், முல்லை பெரியாறாக இருக்கலாம், இடஒதுக்கீடு பிரச்சனையாக இருக்கலாம். இவைகளெல்லாம் அவர் தீவிரமாக போராடி ஒரு வெற்றி படைத்தார். கடந்த செப்டம்பர் இருபத்தி ரெண்டில் திடீரென உடல்நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு மருத்துவர்களின் பெரும் முயற்சியால் படிப்படியாக நலம் பெற்று வந்தார். விரைவில் பரிபூரண குணமடைந்து தனது பொதுவாழ்வு பணிகளை மேற்கொள்வார் என்ற நம்பிக்கையோடு இருந்தோம். இந்த நிலையில் இன்று திடீரென்று சிகிச்சை பலனின்றி இயற்கை எய்தினார் என்ற செய்தி பேரதிர்ச்சியை அளித்துள்ளது. தனக்கு ஏற்பட்ட தனது வாழ்நாளில் அவருக்கு ஏற்பட்ட அனைத்து சோதனைகளையும் எதிர்கொண்டு வெற்றி பெற்ற வீரமங்கையான முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் தற்போதும் நோயிலிருந்து வெற்றி பெற்று வருவார் என்ற நம்பிக்கையோடு இருந்தோம். ஆனால் நமது நம்பிக்கை பொய்யாகிவிட்டது.
மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய மறைவு ஈடு செய்ய முடியாத பேரிழப்பாகும். அவருக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு மாநில குழு சார்பில் தனது அஞ்சலியை தெரிவித்துக் கொள்கிறது. அவரது பிரிவை தாங்கிக் கொள்ள முடியாத அளவிற்கு துயரற்றுள்ள லட்சோப லட்ச அதிமுக தொண்டர்களுக்கு ஆறுதலை தெரிவித்துக் கொள்கிறோம். முதலமைச்சருடைய புகழ் என்றென்றும் நீடித்து நிலைத்து நிற்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நன்றி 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 ஐயா. இந்த தருணத்தில் உங்களுடைய துயரத்தை எங்களோடு இரங்கலை பதிவு செய்ததற்கு நன்றி.